வரலாம், வந்தாலும் 3 நாட்கள் தங்கலாம். ஆனால் வருகின்ற போது ஒரு பிரயாணத்தில் எவ்வாறான ஆயுதங்களை எடுத்து செல்ல முடியுமோ அவ்வாறான ஆயுதங்கள், உதாரணமா வாள் மாத்திரம்தான் எடுத்து வர வேண்டும். குறைஷிகளுக்கு எந்த தீங்கும் ஏற்படுத்திவிடக் கூடாது. இது முதலாவது நிபந்தனை. இரண்டாவதாக, இரு குழுக்களுக்கு மத்தியிலே 10 வருட யுத்த நிறுத்தம். 10 வருடங்களாம் யாரும் யாரையும் எதிர்கொள்ளக்கூடாது, யுத்தம் செய்யக்கூடாது, மக்கள் சமாதான சூழ்நிலையிலே வாழ வேண்டும். அடுத்ததாக, நடைபெறக்கூடிய இந்த உடன்படிக்கையிலே விரும்பியவர்கள் விரும்பிய பக்கம் சார்ந்து கொள்ளலாம். நபி அவர்களுடன் சார்ந்து கொள்ள விரும்புபவர்கள் அவர்களுடன் சேர்ந்து கொள்ளலாம், அல்லது குறைஷிகளுடன் விரும்புபவர்கள் குறைஷியுடன் சேர்ந்து கொள்ளலாம். இந்த உடன்படிக்கையிலே யாரும் யாருக்கும் எதிராக நடந்து கொண்டால், ஆக்கிரமிப்பு செய்தால் அல்லது எதிர் விளைவுகளை ஏற்படுத்தினால் அது மிகவும் பாரதூரமானதாக கருதப்படும். மூன்றாவதாக, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறைஷிகளிடத்திலிருந்து யாராவது மதீனாவுக்கு வருகை தந்தால் அவர்களை நீங்கள் திருப்பி அனுப்பிவிட வேண்டும். ஆனால் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் மக்காவுக்கு வந்தால் நாங்கள் திருப்பி அனுப்ப மாட்டோம். இவ்வாறாக உடன்படிக்கை நடைபெறுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அலி ரலியல்லாஹு அவர்களை அழைக்கிறார்கள் இந்த உடன்படிக்கையை எழுதுவதற்காக. இப்போது பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்ற முதல் வார்த்தை எழுதுமாறு கூறுகிறார்கள். அப்போது அந்த சுஹைல் சமாதான உடன்படிக்கையிலே கலந்து கொண்ட குறைஷி பக்கத்திலிருந்து வந்தவர் கூறுகிறார், நாம் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்பதை அறியவில்லையே, அவ்வாறு எழுத வேண்டாம், பிஸ்மிக் அல்லாஹும்ம என்று எழுதுங்கள் என்று சொன்னார்கள். அவ்வாறு எழுதுகிறார்கள். அலி ரலியல்லாஹு அவர்களை எழுதுமாறு நபி அவர்கள் பணிக்கிறார்கள். அடுத்ததாக, இந்த உடன்படிக்கை யாருக்கும் யாருக்கும் நடைபெறுகிறது? முஹம்மது ரசூலுல்லாஹ் அவர்களுக்கும் குறைஷிகளுக்கும். அப்ப முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று எழுதும் போது திரும்ப குறுக்கிடுகிறார் அந்த சுஹைல் என்பவர் குறுக்கிடுகிறார், உங்களை நாம் அல்லாஹ்வுடைய தூதர் என்று ஏற்றுக்கொண்டால் நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லையே, அவ்வாறு எழுதக்கூடாது. முஹம்மது இப்னு அப்துல்லா, அப்துல்லாவுடைய மகன் முஹம்மது என்று எழுத வேண்டும். இப்போது அந்த உடன்படிக்கையை எழுதக்கூடிய அலி ரலியல்லாஹு அவர்களிடத்திலே நபி அவர்கள் அதனை அழிக்குமாறு கூறுகிறார்கள். அலி ரலியல்லாஹு மறுக்கிறார்கள், நான் அழிக்க மாட்டேன். இப்போது நபி அவர்கள் அந்த இடத்தை காட்டி அவர்களுடைய கைகளால் அதனை அழிக்கிறார்கள். அழித்ததற்கு பின்னால் அந்த இருவருடைய உடன்படிக்கையின் பிரகாரம் ஒப்பந்தம் கைச்சாத்திடப்படுகிறது. இந்த நேரத்திலே ஹுசாஆ கோத்திரத்தினர்கள் நபி அவர்களுடைய உடன்படிக்கையிலே சேர்ந்து கொண்டார்கள். பனு பக்கர் கோத்திரத்தினர்கள் குறைஷிகளுடைய உடன்படிக்கையிலே சேர்ந்து கொண்டார்கள். இவ்வாறாக உடன்படிக்கை நிறைவு பெறுகிறது.
சஹாபாக்களுக்கு மிகவும் கவலை. அதாவது நாம் உம்ராவை நிறைவேற்ற வந்தோம், உம்ராவை நிறைவேற்ற முடியாமல் திருப்பி அனுப்பப்பட்டோம். உடன்படிக்கையை பார்க்குகின்ற போது அனைத்தும் நமக்கு முரணாக இருக்கிறது, நமக்கு பாதகமாக இருக்கிறது என்ற பெரும் கவலையிலே சஹாபாக்கள் இருக்கிறார்கள். அவர்கள் நினைக்கிறார்கள், இந்த உடன்படிக்கை பெரும் அநியாயம், எங்களுக்கு மிகவும் கடுமையான முறையிலே எங்களை பாதித்திருக்கிறது என்று, முஸ்லிம்களுக்கு அநியாயம் இழைக்கப்பட்டிருக்கிறது என்று நினைக்கிறார்கள். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுடன் பைஅத்து ரிதுவான், உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களுக்காக நாம் போராடுவோம் என்ற அந்த உடன்படிக்கை உறுதியான உத்தரவாதம் இருந்தும் கூட குறைஷி காஃபிருடைய இந்த அழுத்தத்துக்கு அவர்கள் சரணடைந்தார்கள். அதாவது அந்த அழுத்தத்தை ஏற்றுக்கொண்டார்கள். ஆனால் இந்த உடன்படிக்கை வெகு காலம் செல்லவில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த தூர நோக்கு, அந்த உடன்படிக்கைக்கு உடன்பட்டது, அதனுடைய வெற்றிகளும் சாதகமான விடயங்கள் வெளிப்படுவதற்கு வெகு தூரம் செல்லவில்லை. படிப்படியாக ஒவ்வொன்றாக அந்த உடன்படிக்கையில் கைச்சாத்திட்டதின் பிரதிபலன் ஒவ்வொன்றாக வெளிப்படுவதை சஹாபாக்களும் நபி அவர்களும் கண்டார்கள். கூட்டம் கூட்டமாக இஸ்லாத்திய மக்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள். இவ்வாறாக பல செய்திகளை வெகு குறுகிய காலத்திலே சஹாபாக்கள் கண்டார்கள். இப்போது உடன்படிக்கை நடைபெற்று முடிந்து விட்டது. உம்ராவுக்கு செல்ல முடியாது. அனைவரும் எங்கே போக வேண்டும்? மதீனாவுக்கு திரும்பி செல்ல வேண்டும். எனவே உம்ராவுக்காக வந்தவர்கள் அதிலிருந்து விடுதலை பெற வேண்டும். அதாவது இஹ்ராமை களைய வேண்டும், கொண்டு வந்த அந்த கால்நடைகளை அறுக்க வேண்டும். இப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சஹாபாக்களுக்கு இந்த விடயத்தை கூறினால் யாரும் அதனை நிறைவேற்றுவதற்கு முன்வரவில்லை. நபி அவர்களுக்கு ஒரு சங்கடமான நிலை, என்ன செய்வது? இந்த நேரத்திலே தான் உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அடுத்திலே நபி அவர்கள் போய் இந்த விடயத்தை கூறுகிறார்கள். அப்போது நபி அவர்களுக்கு அருமை மனைவி ஆலோசனை கூறுகிறார்கள். யா நபி அல்லாஹ், அல்லாஹ்வின் நபியே, அத்துஹிப்பு தாலிக, இந்த நிகழ்வு நடைபெற வேண்டும் என்று நீங்கள் விரும்புகிறீர்களா என்று கேட்டுவிட்டு ஆலோசனை கூறுகிறார்கள். நபி அவர்களுக்கு சொன்னார்கள், நீங்கள் யாரிடமும் கதைக்க வேண்டாம், யாரிடமும் இதனை பற்றி பேச வேண்டாம், நீங்கள் வெளியே சென்று அறுக்க வேண்டிய விடயத்தை அறுத்துவிட்டு முடியை களைந்து விடுங்கள். அதாவது உங்களோட முடியை களைந்து உம்ராவிலிருந்து விடுதலை பெறுங்கள் என்ற இந்த ஆலோசனையை உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா கூறுகிறார்கள்.
உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஆலோசனை கூறியதற்கு பின்னால் முடியை களைந்து விட்டு என்ன செய்தார்கள்? கால்நடைகளை அறுத்து விட்டார்கள். இப்போது இதனை பார்த்த சஹாபாக்கள் ஒவ்வொருவராக முடிகளை களைந்து கால்நடைகளை அறுத்து கொண்டார்கள். அதற்கு பின்னால் ஒவ்வொருவரும் போராட்டம் முந்திக் கொள்கிறார்கள். நபி அவர்களுடைய செயலை பார்த்து அவர்கள் இதில் விடுதலை பெறுவதற்காக முந்திக் கொண்ட வரலாறு கூறுவதை நாம் பார்க்கிறோம். அன்பார்ந்தவர்களே, இவ்வாறாக உம்ராவுக்காக சென்றவர்கள் உடன்படிக்கை ஏற்படுகிறது. அந்த உடன்படிக்கை கைச்சாத்திட்டதற்கு பின்னால் மதீனாவுக்கு மீண்டு வருவதற்கு அவர்கள் முடிவெடுக்கிறார்கள். இவ்வாறாக வருகின்ற போதுதான் சூரத்துல் ஃபத்ஹ் இறங்குகிறது. நபி அவர்களுக்கு சூரா அல் ஃபத்ஹ் இறங்குகிறது. இந்த நேரத்திலே கவலைகள் சந்தோஷமாகவும் எல்லா நிலைமைகளும் ஒரு சாதகமான நிலைக்கு மாறுவதை உணர்கிறார்கள். எந்த அளவுக்கு என்றால் சஹாபாக்கள் உணர்கிறார்கள், அல்லாஹ்வுடைய கட்டளைக்கும் தூதருடைய கட்டளைக்கும் பின்பற்றுவதுதான், அடிபணிவதுதான் எல்லா நன்மைகளுக்கும் அடிப்படை என்பதை உணர்கிறார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு இருந்த கவலைகள், சஞ்சலங்கள், துக்கங்கள் எல்லாம் சந்தோஷமாக மாறுகிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த உடன்படிக்கைக்கு பின்னால் வெற்றியும் சந்தோஷமும் அதாவது பொருந்திக் கொள்ளக்கூடிய நிகழ்வுகளும் ஏற்படுவதை பார்க்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், லகத் உன்சிலத் அலைய லைலா, அந்த இரவு எனக்கு சூரத்துன் ஒரு சூரா இறங்கியது, லஹிய அஹப்பு இலைய மிம்மா தலஅத் அலைஹி ஷம்சு, அதாவது சூரியன் உதித்த நாட்களிலே மிகவும் விருப்பமான ஒன்றாக அந்த சூரா இறங்கியது எனக்கு இருக்கின்றது என்று கூறினார்கள். அதுதான் இன்னா ஃபதஹ்னா லக ஃபத்ஹன் முபீனா, அதாவது தெளிவான வெற்றியை நாம் உங்களுக்கு தந்தோம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான். எனவே ஹிஜ்ரி 6வது வருடம் ஹுதைபியா உடன்படிக்கை கைச்சாத்திடப்படுகிறது. மிகவும் இக்கட்டான நிலையிலே உடன்படிக்கை நிறைவு பெறுகிறது. அதற்கு பின்னால் முஸ்லிம்களுக்கு சாதகமான எத்தனையோ நிகழ்வுகள் நடைபெற்றதை நாம் பின்னர் வரக்கூடிய நிகழ்விலிருந்து நாம் தெரிந்து கொள்ளலாம். இவ்வாறாக ஹிஜ்ரி 6வது வருடம் முடிவு பெறுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரி 7வது வருடத்திலே சுல்ஹுல் ஹுதைபியாவிலிருந்து மதீனாவுக்கு மீண்டு வந்து சுமார் 20 நாட்களுக்கு பிறகு நபி அவர்கள் ஹைபர் யுத்தம், அதாவது ஹைபருக்கு போய் யூதர்களுடன் போராட வேண்டும் என்று முடிவெடுக்கிறார்கள். காரணம், அந்த ஹந்தக் போருக்கு முன்னால் ஹந்தக் போரில் இந்த யூதர்கள் தான் பனு குரைவா கோத்திரத்தினர்களை இஸ்லாமியர்களுக்கு எதிராக நபி அவர்களுக்கு பாதகமாக நடந்து கொள்ள வேண்டும் என்ற துரோக செயல்களை அவர்கள் ஏவினார்கள், மறைமுகமாக திட்டம் தீட்டினார்கள்.
இந்த இவர்களுடைய இந்த குழப்பத்துக்கு தீர்வாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹைபரை எதிர்கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்திலே போகிறார்கள். யூதர்கள் முஸ்லிம்களுக்கு எதிராக பல தூண்டுதல்களையும் பல தந்திரங்களையும், அதாவது விரும்பத்தகாத செய்திகளை எல்லாம் செய்து கொண்டிருந்தார்கள். இதற்காக நபி அவர்கள் ஹைபருக்கு புறப்படுகிறார்கள். ஹிஜ்ரி 6ஆம் வருடம் நிறைவு பெற்று 7வது வருடம், அதாவது ஹைபர் போரில் இருந்து, அதாவது ஹுதைபியா உடன்படிக்கையில் இருந்து ஒரு 20 நாட்களுக்கு பிறகு இங்க ஹைபருக்கு போகிறார்கள். ஹைபர் என்பது மதீனாவின் வடக்கு புறமாக உள்ள ஒரு ஊர். அதாவது ஷாம் தேசத்துக்கு புறப்படக்கூடிய அந்த பாதையிலே சுமார் 153 கிலோமீட்டர் என்று கூறப்படுகிறது. கிலோமீட்டர் கூடிய அந்த எண்ணிக்கை கூடலாம் குறையலாம். இவ்வாறாக 10,000 யூதர்கள் அங்கே இருக்கிறார்கள். கிட்டத்தட்ட 10,000 யூதர்கள் பல உறுதியான கோட்டைகளுக்கு மத்தியிலே அவர்கள் அங்கே பாதுகாப்பாக இருக்கிறார்கள். பல மாதங்களுக்கு தேவையான குடிபானங்கள், உணவுகளை எல்லாம் சேமித்து வைத்துக் கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் முஸ்லிம்கள் சோர்வடையவில்லை, அவர்கள் மனம் தளரவில்லை. நபி அவர்களும் சஹாபாக்களும் அந்த ஹைபரை நோக்கி புறப்படுகிறார்கள். அந்த ஹைபர் போருக்காக நபி அவர்கள் தெரிவு செய்த சஹாபாக்கள் யார் என்றால், அந்த ஹுதைபியா உடன்படிக்கையிலே கலந்து கொண்டவர்களும், அதே போன்று பைஅத்து ரிதுவான், அந்த உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு பழி வாங்க வேண்டும் என்ற அந்த விடயத்திலே கலந்து கொண்டவர்களும் இவர்களைத்தான் தெரிவு செய்தார்கள். காரணம், அவர்கள் ஈமானிலே மிக உறுதியானவர்களாகவும் எதிரிகளை எதிர்கொள்ள வேண்டும் என்ற உறுதிப்பாட்டுடனும் இருந்தார்கள். இவ்வாறாக சஹாபாக்களை எடுத்துக்கொண்டு நபி அவர்கள் ரஜி என்கிற ஒரு வாதி பள்ளத்தாக்குக்கு போய் சேர்கிறார்கள். இந்த இடத்தை அவர்கள் தெரிவு செய்ததன் நோக்கம் என்னவென்றால், யகூதிகளுக்கும் கத்ஃபான் கோத்திரத்தினர்களை பிரிக்க வேண்டும். அந்த வாதி அந்த பள்ளத்தாக்கிலே இருக்கின்ற போது இருவர்களையும் ஒன்று சேராமல் தடுக்கலாம். இருவர்களும் சேர்ந்தால் அவர்களுடைய வலிமை உறுதியாகிவிடும், கனமையாகிவிடும் என்பதற்காக பிரிப்பதற்காக நபி அவர்கள் இந்த ஒரு வழிமுறையை பின்தொடர்ந்தார்கள். இவ்வாறாக போய் அந்த வாதியிலே அந்த ரஜீங்கிற அந்த பள்ளத்தாக்கிலே இருக்கின்ற போது இந்த கத்ஃபான் கோத்திரத்தினர்கள் யகூதிகளுக்கு உதவி செய்வதற்காக வருகிறார்கள். இந்த நேரத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் கத்ஃபான் கோத்திரத்தை எதிர்கொள்வதற்காகத்தான் நாங்கள் வந்திருக்கிறோம் என்ற ஒரு செய்தியை ஒளிபரப்பு செய்கிறார்கள். இந்த நேரத்திலே அவர்கள் தங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக யூதர்கள் பக்கம் வராமல் திரும்பிச் சென்று விடுகிறார்கள். இந்த நேரத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் சஹாபாக்களையும் இந்த யுத்தத்திலிருந்து அல்லாஹ் பாதுகாத்தான். அதற்கு பின்னால் முஸ்லிம்கள் கத்ஃபான் கோத்திரத்தினுடைய எதிர் விளைவுகளை விட்டும் பாதுகாப்பு பெற்று இந்த ஹைபர் யூதர்களுடைய அந்த கோட்டைகளை முற்றுகையிடுகிறார்கள். இவ்வாறு முற்றுகையிடுகின்ற போது அங்கே பல அரண்மனைகளும் கோட்டைகளும் படிப்படியாக முஸ்லிம்கள் பக்கம் விழுந்து விடுகிறது, சாய்ந்து விடுகிறது. முஸ்லிம்கள் கைப்பற்றுகிறார்கள். இவ்வாறாக யூதர்கள் ஒவ்வொரு கோட்டைகளாக பாதுகாப்பு பெறுவதற்காக ஒன்றை விட்டு ஒன்று மாறிக்கொண்டிருக்கிறார்கள். இவ்வாறாக ஒரு அசைக்க முடியாத ஒரு உறுதியான ஒரு கோட்டையின் பக்கம் எதிரிகள் யூதர்கள் ஒன்று சேர்ந்து விடுகிறார்கள். இந்த நேரத்திலே முஸ்லிம்கள் எல்லாம் அந்த கோட்டையின் பக்கம் வருகை தந்து பல நாட்கள் முற்றுகையிடுகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் சஹாபாக்களும் இந்த யூதர்கள் தங்கியிருக்கக்கூடிய அந்த கோட்டையை முற்றுகையிட்டு இந்த நேரத்திலே சஹாபாக்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நாளை நான் இந்த யுத்த கொடியை நான் ஒருவரிடத்திலே கொடுப்பேன், அவர் அல்லாஹ்வையும் விரும்புவார், ரசூலையும் விரும்புவார், அல்லாஹ்வும் ரசூலும் அவரை விரும்புவார் என்ற செய்தியை நபி அவர்கள் கூறினார்கள். எனவே அல்லாஹ்வையும் ரசூலையும் விரும்பக்கூடிய, அல்லாஹ்வும் ரசூலும் அவரை விரும்பக்கூடிய ஒரு மனிதருக்கு கொடுக்கப்படும் என்ற செய்தி நபி அவர்களால் கூறப்பட்டவுடன் அடுத்த நாள் மறுநாள் அந்த மனிதர் யார் என்று மக்கள் எல்லாம் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அழைத்து அவர்களிடத்திலே அந்த கொடியை ஒப்படைப்பதற்காக முன் வருகிறார்கள். அப்போது அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்களுடைய கண்ணிலே சில வருத்தம் இருப்பதாக, கண்ணோய் இருப்பதாக கூறப்பட்ட போது நபி அவர்கள் அவர்களுடைய உமிழ்நீரை எடுத்து அந்த இரு கண்ணிலும் தடவி அவர்களுக்காக பிரார்த்தனை செய்தார்கள். நபியுடைய அந்த பரக்கத்தின் காரணமாக அந்த நோய் குணமாகியது. அதற்கு பின்னால் அவர்களிடத்திலே அந்த யுத்தத்துக்கான தலைமத்துவ கொடி கொடுக்கப்படுகிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அந்த தலைமையிலே அந்த யுத்தம் வெற்றி கொள்ளப்படுகிறது. முஸ்லிம்கள் வெற்றி அடைந்தார்கள். சுமார் 20 சஹாபாக்கள் அந்த யுத்தத்திலே கொலை செய்யப்படுகிறார்கள். ஆனால் யூதர்களுக்கு பெரும் பாரிய பின்னடைவு, பாரிய பாதிப்பு. எந்த அளவுக்கு என்றால், அந்த ஹைபரை விட்டு யூதர்கள் வெளியேற வேண்டும் என்ற ஒரு கட்டளை நபி அவர்கள் மூலமாக அங்கே கட்டளை இடப்படுகிறது. இந்த நேரத்திலே யூதர்கள் நபி அவர்களிடத்தில் வேண்டிக் கொண்டார்கள், இல்லை, நாங்கள் இந்த இடத்திலே இருக்கிறோம், ஆனால் நாம் செய்யக்கூடிய அந்த விவசாய காணிகளிலிருந்து உங்களுக்கு நாம் அரைவாசி, அது விவசாயம், பழங்கள், கனி வகைகள் அனைத்திலும் அரைவாசி உங்களுக்கு நாங்கள் தருகிறோம் என்று யூதர்கள் கூறிய போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதற்கு உடன்படுகிறார்கள். இவ்வாறாக ஹிஜ்ரி 7வது வருடம் கைபர் யுத்தத்துக்காக நபி அவர்களும் சஹாபாக்களும் சென்று அந்த யூதர்களை அந்த கோட்டையிலே முற்றுகையிட்டு வெற்றி வாகை கொண்ட அந்த வரலாறை நாம் பார்க்கிறோம். எனவே இவ்வாறாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மதீனா வாழ்விலே அதற்கு பின்னால் ஹிஜ்ரி 8வது வருடம் முவத்தா போர் நடக்கிறது. அதற்கு பின்னால் பத்தஹ் மக்கா, புனை, தாய் போன்ற போர்கள் எல்லாம் நடைபெறுகிறது. இவைகளெல்லாம் இஸ்லாம் உலகமெல்லாம் பரவ வேண்டும், இஸ்லாமியர்களுக்கு ஒரு சாதகமான சூழ்நிலை அமைய வேண்டும் என்பதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேற்கொண்ட யுத்தங்களாக இருக்கிறது. எனவே இந்த வரலாறுகளை நாம் சுருக்கமாக தெரிந்து கொண்டோம். ஆனால் விரிவாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நமது வகுப்பிலே சுருக்கமாக நபி அவர்களுடைய பிறப்பு முதல் மக்கா ஹிஜ்ரத் பயணம் வரும் வரை, ஹிஜ்ரத்திலிருந்து இறப்பு வரை சுருக்கமாக இந்த வருடம் படிக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே தற்போது நாம் ஹிஜ்ரி 7வது வருடம் நடைபெற்ற அந்த கைபர் போர் வரைக்கும் பார்த்திருக்கிறோம். எனவே நபி அவர்களுடைய வரலாறுகளையும் அவர்களுடைய வாழ்க்கையில ஏற்பட்ட சம்பவங்களை எல்லாம் படித்து நமது வாழ்விலே ஒரு படிப்பினையாக எடுத்து அவைகளை வாழ்வில் பின்பற்றி நடப்பதற்கு வல்லவன் அல்லாஹ் நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி.